அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த இரண்டு நாட்களாக எல்லா தொலைக்காட்சிகளிலும் ஊடகங்களிலும் ஆம்னி பேருந்துகளினுடைய தகவல் தவறுதலாக பயங்கரமாக உண்மைக்கு புறம்பான செய்திகளை பெரிய அதிகாரிகளே
மாவட்ட கலெக்டர்.
அறிவிப்பது எங்களுக்கு பெரும் மனவேதனையையும் மன உளைச்சலைக்கும் உள்ளாக்கியுள்ளார்கள். முதல் அனைவரும் தெரிந்து கொள்வது, தமிழகத்தில் இயக்கக்கூடிய ஆம்னி பேருந்துகள் எந்த வகையில் இயக்கப்படுகிறது அப்படிங்கிறதை முழுமையாக தெரிந்து எல்லா அதிகாரிகளும் முதல் தெரிஞ்சுக்கணும். மொதல் இங்கே வந்து மூணு வகை பெர்மிட் உண்டு நம்ம தமிழ்நாட்டில். டிஸ்ட்ரிக்ட் பெர்மிட், டிஸ்ட்ரிக்டில் மட்டும் ஓட்டலாம். ஸ்டேட் வெஹிக்கிள் ஸ்டேட் ஃபுல்லாக ஓட்டலாம். All India permit all India ஃபுல்லாக ஓட்டலாம். இப்படி ஒரு மூணு பெர்மிட் எல்லாமே வந்து ஒன்று contract carriage, all India, district permit, இந்த மூணு பெர்மிட் கொடுத்தாங்க. இப்போ சமீப காலமாக வந்து பார்லிமெண்ட்டில் பாஸ் ஆகி A I T T one India one nation அப்படின்னு சொல்லி ஒரு பெர்மிட் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆல் இண்டியா பெர்மிட்டு மொதல் இருக்கும் போதும் கான்ட்ராக்ட் கேரேஜ் இருக்கும் பெர்மிட் இருக்கும் போதும் பிற மாநில வண்டிகளாக இருந்தாலும் சரி, சொந்த மாநில வண்டிகளாக இருந்தாலும் சரி, டூர் வரும்போது நம்ம இது கட்ட வேண்டியதில்லை. ஆனால் டிக்கெட் போட்டு ஓட்டினா ஒரு டேக்ஸ் கட்ட வேண்டிய வழிமுறைகள் இருந்துச்சு. அப்போ இப்போ அது ரொம்ப வரிகள் அதிகமாக ஜாஸ்தியாக இருக்குங்கிறனால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பல பல வருஷமாக கோரிக்கை வச்ச அடிப்படையில் இப்போ மக்கள் தலையில் அந்த காசை நம்ம இப்போ நாங்கள் அதிகம் எங்கே டேக்ஸ் கட்டினா எங்கே வைப்போம், மக்கள் தலையில் அந்த காசு விழுவும், டிக்கெட் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், பெரிய ரேட்டாக கேட்போம்னு தான் இது பல பல மாதம் வெளி மாநிலங்களுக்கு போகிற வண்டிகளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு தான் all India permit, T I T permit கொண்டு கொடுத்து கொடுத்தாங்க. அதை வச்சு இயக்கணும். அந்த பெர்மிட் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறாயிரரூவா மூணு மாதத்துக்கு கட்ட கலெக்ட் பண்ண கட்டினா நம்ம மற்ற பிற மாநிலத்துக்கு போய்க்கலாம், அப்படியும் ஓட்டலாம். அந்தந்த பார்டரில் இப்போ கோவாவுக்கு போனால் இருபத்தாயிரரூவா தான் குவார்டர்லி குவார்டர்லி டாக்ஸி. அந்த குவார்டர்லி டாக்ஸி இருபத்தாயிரம் நான் நான் வெறும் கோவா மட்டும் த பெங் பெங்களூர்லேருந்து கோவா மட்டும் ஏற்கிறேன்னா அந்த ஒன் இண்டியா பெர்மிட் போட்டிருக்கவங்க பே பெங்களூர் பெர்மிட்டை வச்சு அங்கே போனாங்கன்னா ஒரு இருபத்தாயிரம் கட்டிட்டு மூணு மாதத்துக்கு போய்க்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. ஒரு வாரத்துக்கே முப்பத்தாறாயிரரூவா கட்டணும். ஒரு ஒரு வண்டி வார டேக்ஸ் கட்டணும்னா ஒரு பர்த் வண்டிக்கு முப்பத்தாறாயிரரூவா க என்ட்ரி டேக்ஸ் கட்டினா தான் வர முடியும். இந்த சூழல் இந்த மாதிரி சூழ்நிலை தான் ரேட்டு இப்போ பல காலமாக வந்து நீங்கள் வந்து ஆம்னி பஸ் கொள்ளை, அவ்வளோ கட்டண கொள்ளை, அது இதுன்னு சொல்லி நீங்கள் போடுவீங்க. அது காரணம் வந்து டேக்ஸ். அது இப்போ சமீப காலமாக தான் அந்த டாக்ஸினுடைய வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு பெர்மிட்டை கொடுத்து அதை ஃப்ரீ பண்ணாங்க. அதே வேளையில் தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் வந்து எங்கள் தமிழ்நாடு வண்டிகளுக்கு வந்து இங்கே வந்து அதிகப்படியாக நாலாயிரம் டேக்ஸ், நான் ஒரு சீட்டுக்கு நாலாயிரம் டேக்ஸ் கட்டி பர்த்துக்கு ஓட்டுறோம். இந்த வண்டிகளும் பாதிக்க, அந்த வண்டிகள் வரும்போது இந்த வண்டியும் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் பேச்சுவார்த்தை பண்ணி நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்தோம். தமிழகத்தில் தமிழகத்துக்குள்ளேயே இயக்கும் வாகனங்களை தமிழ்நாடு பெர்மிட் போட்டு இயக்குவதும், பிற மாநிலங்களுக்கு செல்லும் வாகனங்களுக்கு நம்ம ஆல் இண்டியா பெர்மிட்டை யூஸ் பண்ணி ஏஐடிடி பெர்மிட்டை யூஸ் பண்ணி நம்ம தொழில் பண்ணுறாங்கன்னா இந்த எல்லா சங்கங்களும் முடிவு செய்து தான் அந்த தொழில் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இது ச சமீப ஒரு மூன்று மாதத்திற்கு முன்னாடி பொங்கலுக்கு முன்னாடி வண்டியை எல்லா வாகனத்தையும் சிறைப்பிடிக்கப்பட்ட போது, இப்போ ஏன் அது அதர் மாநிலத்துக்கு போனோம்னா மொதல் பெர்த்து வண்டி நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் ஒன்று வரைக்கும் நமக்கு இங்கே கூட கொடுக்கல. அதனால தான் பாண்டிச்சேரி இவங்கெல்லாம் கொடுத்து பிறகு கடைசியாக நாங்கள் பல பல போராட்டங்கள் பண்ணி கோரிக்கைகளை வச்சு இந்த பெர்த்து வண்டிக்கு அனுமதி வாங்கினோம். அந்த அனுமதி வாங்கும்போது கூட நம்ம சீட்டுக்கு மூவாயிரரூவா இருந்துச்சு, பெர்த்து வண்டி வரும்போது நாலாயிரரூவா டேக்ஸ் பண்ணாங்க. அந்த டேக்ஸி நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் கட்டிட்டு தான் இருக்கோம். எந்த வண்டியும் வந்து இப்போ ஏஐடிடி பெர்மிட் ஓட்டக்கூடாதுன்னா அது அது அதோட நாம்ஸும் ஒன்று தான், அதோட சட்டத்திட்டம் ஒன்று தான். அதுக்காக வந்து இண்டிவிஜுவல் பேர் கலெக்ட் பண்ணலாங்கிற ச சரத்தெல்லாம் அதில் இருக்குது அந்த பெர்மிட்டில். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டில் ஓடுற கான்ட்ராக்ட் கேரேஜுக்கோ இவங்களுடைய இவங்க இப்போ இவங்களும் ஆல் இண்டியா பெர்மிட் தராங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஆல் இண்டியா நம்ம ஏஐடிடி வாங்குகிறோம், அதை வாங்கிட்டு நம்ம தமிழ்நாட்டு மதர் பெர்மி மதர் டேக்ஸ்னால் நம்ம அந்தந்த எந்த ஸ்டேட்டில் இருக்கோமோ அதுதான் மதர் டேக்ஸ். அந்த மதர் டேக்ஸை நம்ம இங்கே செலுத்திட்டோம்னா பிற மாநிலத்துக்கு நம்ம போகும்போது நம்ம வந்து ஒவ்வொரு டா ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு டேக்ஸ் இருக்கும். இந்த வேரியேஷன்லாம் இருக்குங்கிறத தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நைன்ட்டி தௌசண்ட் கட்டிட்டு நீங்கள் மற்ற மாநிலத்துக்கு நீங்கள் போகலாம் அப்படிங்கிற ஒரு இது பெர்மிஷன் கொடுத்தாங்க. அந்த தொண்ணூறாயிரம் கட்டு கட்டிட்டு தான் லீகலோட தான் வண்டி ஓட்டுறோம். எது எந்த அன்லீகலாக வந்து எந்த வாகனமும் இயக்கப்படவில்லை. அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க, ticket name list name list இப்போ நாங்கள் வந்து நாங்களே நேரடியாக புக் பண்ணுறதில்ல. எங்களுடைய பேரில் ரெட் பஸ் ஏஜென்ட்டை கொடுத்துருக்கோம். அவன் ஏஜென்ட் வந்து எங்களை புக் பண்ணி மொத்தமாக ஒரு குரு குரூப்பு கொடுப்பாரு. இந்த இடத்துல ஏற்றி இந்த இடத்துல கொண்டு போய் இறக்கி விட்ருங்க. இப்போ நாங்கள் இங்கேருந்து வண்டியை க கிளம்புதுன்னா கன்னியாகுமரிக்கு போகுதுன்னா கன்னியாகுமரி திருச்சி ஸ்ரீரங்கத்தில் ஒரு நாலு பேர் ஸ்ரீரங்கம் போகணும்பாங்க. ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு பத்து பேர் இறங்குவாங்க. மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் பார்க்க போவாங்க, அங்கே ஒரு இருபது பேர் இறங்குவாங்க. திருநெல்வேலியில் ஏதாவது ஒரு விசேஷத்துக்கோ இதுக்கோ போவோம் போகணும்னு நினைக்கிறவங்க அங்கே பத்து பேர் இறங்குவாங்க. இப்படி இது ஒப்பந்த உறுதினாலும் லீகல்னால் இது லீகல் தான், அன்லீகல்னால் எல்லா வண்டியுமே அன்லீகல் தான். ஆம்னி பேருந்தே தமிழ்நாட்டில் ஓட்ட முடியாது, எந்த ஆம்னி பேருந்தும் தமிழ்நாட்டில் ஓட்ட முடியாது. இது இதே இதே மாதிரி காலகட்டம் முடிஞ்சால் இப்போ வந்து கேரளா அசோசியேஷன், கர்நாடகா அசோசியேஷனில் இன்னைக்கு நாளைக்கு என்ன செய்கிறாங்க, உங்கள் வண்டி டிஎன் வண்டி தான், இவங்க வந்து தவறான டிஎன் வண்டி தான் இங்கே ஓட்டணும் அப்படின்னு மற்ற வண்டியில் வரக்கூடாதுன்னு க கர்நாடகா வண்டிகளெல்லாம் சிறை பிடிச்சிருக்காங்க. கான்ட்ராக்ட் கேரேஜ் பெர்மிட்டு அதுக்கு வந்து இங்கே டிபி போட்டு வந்த அனுமதி இருக்குது, அதுக்கு டேக்ஸ் கட்ட தேவையில்லை. அப்படி இருந்தாலும் அந்த வண்டிக்கு டேக்ஸ் கட்டணும்னு சொல்லி கா டேக்ஸ் தான் வாங்கிட்டு முதல்ல கலெக்ட் பண்ணுவாங்க. இப்போ டேக்ஸ் கட்டாமல் சும்மா அராஜகம் பண்ணி பண்ணுற கை சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு ரொம்ப வந்து தவறுதலாக மிஸ்யூஸ் பண்ணி எல்லா பஸ்களையும் நிப்பாட்டிருக்காங்க. இப்போ எண்ணூற்றி ஐநூற்றி நாற்பத்தி பேர் சைட்டில் போட்டிருப்பாங்க. அந்த அதுக்கு பூரா வந்து ஏற்கனவே வந்து நாங்கள் வந்து இந்த வண்டியை வாலண்டியராக தமிழ்நாட்டில் ஓட்டுறதுக்கு நாங்கள் தான் அந்த லிஸ்ட்லாம் கொடுத்தோம். கொடுத்து பெர்மிட்டு கேட்டோம், கொடுத்தாங்க. காலாவ காலாவசம் ஆறு மாதம் கொடுத்தாரு. டிசி ஜெனினான ஆள் தான் அவர், அவர் தான் இந்த பெர்மிட்லாம் கொடுத்தாரு, எல்லாம் பண்ணார், உதவி பண்ணார். அவர் ஒருத்தர் வந்து ஜெனினா இருக்கார். ஆனால் கீழே இருக்க மொத்த மொத்த அதிகாரிகள் அந்த வேலை ஸ்பீடாக நடக்குதான்னு பார்த்தா ஒரு வேலை நடக்கிறதில்ல.
டிரான்ஸ்போர்ட்டில் வந்து இப்போ நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ ஒரு பெர்மிட்டை வந்து ஈஸியாக வந்து பிற மாநிலத்தில் ஒரு நாள் நாளை இன்றைக்கி போனால் நாளைக்கு வண்டி வண்டி லைனில் எடுக்க முடியும். பிற மாநிலத்துக்கு போகிறாங்க பிற மாநிலத்துக்கு போகிறாங்கன்னா ஏன் போகிறாங்க? நம்மளுக்கு வே ஆப்ரேட்டருக்கு தே இங்கே இங்கே கட்டினா ரெண்டு டேக்ஸ் கட்டுறதுக்கு அவங்களுக்கு என்ன என்ன இருக்குது? வேலைகள் இங்கே வந்து மந் ரொம்ப மந்த கேட்டால் கிளார்க் இல்லை, இன்ஸ்பெக்டருக்கு பற்றாக்குறை, ஆர்டிஓ பற்றாக்குறை இப்படின்னு அவங்களுடைய காரணத்தை சொல்கிறாங்களே தவிர, முதல் போட்டு வெளிநாட்டில் இருக்கவங்களாம் முதல் பண்ணுங்க, இங்கே வந்து தொழில் கொடுங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கம் போய் கே கேட்டு தொழில். நாங்கள் உள்ளூரில் காடு கரையை வச்சு விற்று எல்லாம் வந்து பஸ்ஸை வாங்கி ஆறு லட்சம் தொழிலாளருக்கு மேலே வந்து தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்க தொழிலை வந்து ஒரு மிக கேவலமாக இப்போ நேற்று ஒரு சர்க்குலர் அனுப்பிச்ச டிசி அனுப்பிச்சிருக்காரு வட்டார எல்லாத்துக்கும் அந்தந்த ஜோனில்
டிசி பேர் என்ன சார் அவரு?
Shanmuga Sundaram. Shanmuga Sundaram.
Commissioner.
Commissioner, transport commissioner போக்குவரத்து அனைத்து மண்டல அலுவலகம் ஆர்டிஓக்கள் மற்றும் எம்பிக்கள் மற்றும் மாநில பதிவு மற்ற மாநில மாநில பதிவில் விட்ட ஆம்னி பேருந்துகள் பட்டியலை போக்குவரத்து குறித்து கொள்ளலாம். மாநில வாரியாக மற்றும் நடத்துனர் வாரியாக வாகனங்கள் பதிவு செய்த விவரங்களை மேலே கொடுக்கப்பட்டுள்ளன. பட்டியலில் குறிப்பிட்டுள்ள அனைத்து வாகனங்களும் அங்கு நிற்கின்ற நிறுத்தப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்ய ஆப் ஆப்ரேட்டருடைய ஆப்ரேட்டருடைய வந்து செட்டு அவங்க எங்கெங்கே வண்டி நிறுத்தி வச்சுருக்காங்களோ அங்கெல்லாம் போய் புகைப்படம் எடுத்து எடுக்கவும். அனைத்து யார்டுகளும் பட்டறைகளிலும் தினசரி சோதனை சோதனை தினசரி போய் அந்த வண்டி அங்கே நிற்கிதா என்ற சோதனை செய்யவும் செய்ய வேண்டும். முற்றத்தில் நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்கள் வெளியே செல்லாமல் இருக்க கலெக்டரிடம் நிலைமையை குறித்து தெரிவிக்கலாம். வாகனத்தை நிறுத்தும் இடங்கள் யார்டுகள் விட்டு வெளியே செல்லாமல் இருக்க காவல்துறை பாதுகாப்பு கலெக்டர் மூலம் ஏற்பாடு செய்யப்படும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறாங்க. நாங்கள் என்ன இப்போ நாங்கள் வந்து நாளைக்கே அந்த அவங்க கொடுத்துருக்க லிஸ்ட்டில் கொடுத்துருக்க வாகனத்தை பூரா டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் எங்கே கொண்டு வந்து நிறுத்த சொல்கிறாரோ அங்கே கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு நாங்கள் தயார். அவங்க வந்து இந்த வண்டிகளுக்கு தமிழ்நாடு பெர்மிட் எத்தனை நாளில் போட்டு கொடுப்பாங்க? தமிழ்நாடு பதிவு பதிவெண் எப்போ ப பண்ணி கொடுப்பாங்க? எத்தனை நாளில் பண்ணி கொடுப்பாங்க?
நீங்க தயாரா இருக்கீங்களா?
நாங்கள் ரெடி. இன்றைக்கி நாளைக்கு நாங்கள் நாளைக்கே நாங்கள் இப்போ அது அவங்க சொல்கிற நாம்ஸு பணம் டாக்ஸி எல்லாம் கட்டுறதுக்கு நாளைக்கு நாங்கள் ரெடி. அவங்க எத்தனை நாளில் எங்களுக்கு வேலையை முடிச்சு கொடுப்பாங்க? ஏற்கனவே கொடுத்த பெர்மிட் வந்து காலாவதி இப்போ ரினியூல் எங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் அலாட் பண்ண பெர்மிட் வந்து இது இப்போ காலாவதி ஆயிடுச்சு. அதை ஆனால் ஆட்டோமேட்டிக் ரினியூல் பண்ணி கொடுக்கணும். அதை ரினியூல் பண்ணி கொடுக்கல இது வரைக்கும்.
சார், அவங்க கேட்கறது வந்து தமிழக பதிவெண் கொண்ட பேருந்தாக மாத்த சொல்றாங்க.
மாற்ற ரெடியாக இருக்கிறோம் சார்.
அது எப்படி எப்படி அது அது எப்படி மாறும்? அங்கேருந்து நாங்கள் என்ஓசி வாங்கிட்டு வரோம், என்ஓசி வாங்கிடுறோம், தமிழ்நாட்டுக்கு என்ஓசி வாங்கிடுறோம். என்ஓசி வாங்கிட்டு வந்து இவங்ககிட்ட நாங்கள் கொடுப்போம். முதல் இவங்க வந்து அந்த வந்து அங்கீகரித்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்.
எங்கள் பெரு டெம்பரரி பெர்மிட் உங்க கொடுத்துருப்பாங்க. அந்த பெர்மிட்டை பர பர்மனெண்ட் பெர்மிட் ஆக்கி கொடுக்க கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரீஜிஸ்ட்ரேஷனுக்கு நாங்கள் தனியாக ஒரு ஃபீஸ் கட்டுவோம். அதுக்கப்புறம் அவங்க ரீ நீ ரீ நம்பர் அலாட் பண்ணுவாங்க. அந்த அந்த அதுக்கெல்லாம் ஒரு மூணு நாலு மாதம் ஆகும். அது ரன்னிங்கில் இருக்கும்போது தான் பண்ணுவாங்க. உடனே ஒரே நாளில் இவங்க என்றைக்காவது அவங்களால மாற்ற முடியுமான்னு அவங்களே கேளுங்க.
இல்ல, உங்களுக்கு ஆல்ரெடி ஆறு மாசம் உங்களுக்கு டைம் கொடுத்தாங்க இல்லையா
ஆறு மாதம் கொடுத்தது வந்து இப்போ வந்து நம்ம கொரோனா பீரியட்லாம் பாதிக்கப்பட்டு வண்டி ஓனரெல்லாம் வந்து பேங்க்கில் பூரா வந்து பணம் கடன் இருந்துச்சு. அந்த கடனை இப்போ இப்போ நம்ம பிற மாநிலத்தை வண்டி பதிவு பண்ணிட்டோம்.
சார்? இப்ப ஜனவரி மாசம் கொடுத்தாங்களே சார் உங்களுக்கு ஆறு மாசம்.
சார் எலெக்ஷன் வந்துச்சு சார், மூணு மாதம் எலெக்ஷன் சார், எந்த வேலையும் நடக்கல சார்.
அது
அதர் ஸ்டேட்டில்
ரெண்டாவது எந்த ஸ்டே
இவர் ஒன்றரை மாதம் எலெக்ஷன் வேலைக்கு போயிட்டு டிசி இல்லை, ஆஃபீஸ் ஆஃபீஸ்லேயே ஆஃபீஸில் யாரையும் பார்க்க முடியாது.
ஆமாம், ரெண்டு மாதம்
எல்லா ஸ்டேட்லையும் எலெக்ஷன் சார், எல்லா ஸ்டேட்லேயும் எலெக்ஷன் சார்.
ஆனால் அவர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தாரு, ஏதாவது பிரச்சனை என்ன கூப்பிடுங்கன்னு சொன்னார். ஒரு நூற்றி இருபத்தஞ்சி வண்டி பண்ணாங்க. நூற்றி இருபத்தஞ்சி வண்டி பல காரணங்களால் பண்ணல. இப்போ இப்போ நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். இந்த ஐநூறு அறுபது அறு அவருங்க தேடி தேடி போலீஸ் மாதிரி இப்போ போலீஸ் போட்டு அவங்க அவ்வளோ சிரமம்லாம் பண்ண வேணாம். அவங்கள்ட்ட ஆளுக்கு பற்றாக்குறையாக இருக்காங்க. அதனால் நாங்களே ஒத்துழைப்பு தரோம். அவங்க எங்கே சொல்கிறாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள்.
நாங்களே வந்து
எந்தெந்த எந்தெந்த இடத்துல கொண்டு போய் வண்டியை நிப்பாட்டுன்னு சொல்லுங்கள். நாங்களே கொண்டு போய் வண்டியை நிறுத்துகிறோம். எங்களுக்கு எத்தனை நாளில் முடிச்சு கொடுப்பாங்க?
அது
இப்போ ஏன்னா எங்களுக்கு எங்களுக்கு வந்து பேங்க்காரன் நெருக்கிறான். அவனுக்கு நாங்கள் வண்டி ஓட்டாங்கன்னா நாங்கள் பேங்க்குக்கு பதில் சொல்லணும்.
டியூ கட்ட முடியாது.
எங்கள் அப்புறம் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகாதுன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இன்சூரன்ஸ் வந்து நாங்கள் ஒரு வண்டிக்கு ஒரு த ஒரு ஒரு பாசஞ்சருக்கு தனித்தனியாக பாசஞ்சருக்கு போடுறோம் நாங்கள் இன்சூரன்ஸு. ஒவ்வொரு வண்டிக்கு மூணு லட்சம் ரெண்டு லட்சம் வேல்யூஷனுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம். இன் இப்போ எந்த ஆர்டிஓ இப்போ எங்கள் வண்டியில் இப்போ எங்கள் வண்டியில் ஒருத்தருக்கு கிளைம்னா எங்கள் நாங்கள் கிளை ஓனர் பதில் சொல்லுவோமா இல்லை அதிகாரிகள் பதில் சொல்கிறாங்களா? இப்படி தவறான தகவல்களை வந்து ம மக்கள்கிட்ட பரப்பி அதில் ஏறாதீங்க இதில் ஏறாதீங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் எதில் இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் கொடுக்குற பெர்மிட் ஒரு ஒரிஜினலா?
உங்களோட இன்னொரு சங்கம் இருக்காங்க சார். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதே பிரச்சனைக்கு வந்து நாங்க பேருந்துகளை வந்து இயக்கல, பிற மாநிலம் பதிவு செய்யப்பட்ட பேருந்துகளை வந்து இயக்கலன்னு சொல்லிட்டு இன்னொரு சங்கம் வந்து அன்பழகன் அவங்கெல்லாம் வந்து அவங்க அன்னைக்கு பேட்டி கொடுத்தாங்க.
நாங்களும் அதே தான் தம்பி சொல்கிறோம். தமிழ் அவங்களுக்கு எல்லாம் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கவங்க பாதிக்கிறாங்கன்னு ஆப்ரேட் பாதிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அரசாங்கம் பாதிக்கல, ஆப்ரேட்டர் தமிழ்நாட்டில் இருக்க ஆப்ரேட் பாதிக்கிறாங்க, வெளிமாநில பிறந்து பிறந்தனால பாதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னனால நாங்கள் என்ன சொல்கிறோம், உள்ளுக்குள்ளே உள் மாநிலத்துக்குள்ளே ஓட்டுற தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ்நாட்டில் ஏற்றி தமிழ்நாட்டிலே இறக்குற வாகனங்களை வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு வண்டி தான் போடுறோம்னு நாங்களும் சொல்கிறோம். மூணு சங்கம் சேர்ந்து தான் சொல்லுது. இதில் எங்கள் மூணு மா மூணு சங்கத்துக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இப்போ இப்போ கேரளா இப்போ இப்போ கேரளா வண்டி இங்கே வரணும், நான் அங்கே போகணும். இப்போ கே கேஎல்ல வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நான் நான் டிஎன் வண்டியை போனால் எப்போ வேணாலும் காவிரி பிரச்சனை வந்தால் என் வண்டி அடிச்சு நொறுக்கி தீ வைப்பான். அதுக்கு யார் உத்தரவாதம் கொடுக்குறது?
கர்நாடகா போகும்போது பாதுகாப்பு
கர்நாடகாவில் எங்கள் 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 ஆம்னி பஸ்ஸு நான் போன காவிரி பிரச்சனையில் நாற்பது வண்டி தீ வச்சு கொளுத்தப்பட்டது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ இந்த இப்போ இப்போ இந்த சூழ்நிலையை இவங்க சரி பண்ணலைன்னா நாளைக்கு எங்கள் வண்டியை வந்து அடித்து அங்கே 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 இருக்க இந்த மெசேஜ் காட்டுறேன். கேரளா அசோசியேஷன் போட்டிருக்கான். அவன் வந்து டிஎன் வண்டியை உள்ளே விட மாட்டான். தமிழ் கேரளாக்குள்ளே பார்டரில் கூட விட மாட்டான்.
எந்த ஸ்டேட்லேயும் விட மாட்டாங்க.
க கர்நாடகாவில் அவங்க சங்கம் ரெடியாக இருக்காங்க. நாளைக்கு நான் என் வண்டி உள்ளே போகாது. அப்போ எங்கள் தொழிலை வந்து சுருக்கிற மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளேயே நாங்கள் சுரு சுருங்கணுமா?
நான் இந்திய பிரஜை, இந்தியாவில் எங்கே வேணால் தொழில் பண்ணுறதுக்கு எல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது. நான் உரிமை, நான் என்ன தப்பு பண்ணுறேன்னா அந்த தப்புக்கு நடவடிக்கை எடுங்க. வாகனத்தை இயக்கக்கூடாது, வாகனத்தை நகர்த்த நகர்த்தக்கூடாது. என்ன திருடனை பிடிச்சி வச்சிருக்க மாதிரி பேசிக்கிட்டு பேசுகிறீங்க.
சார், அவங்க கர்நாடகா வண்டிக்கு வந்து தமிழ்நாடு பதிவெண் பண்ண சொல்லல. தமிழ்நாட்டுல ஒரு உரிமையாளர்கள் நீங்க வச்சிருக்கிற வண்டிகளுக்கு தான் அவங்க தமி- பதிவெண் பண்ண சொல்றாங்க. இப்ப கர்நாடகாவில் இருக்கிற ஓனர் வந்து அவங்க வந்து தமிழ்நாடு மாத்த சொல்லல.
ரெண்டாயிரம் சேர்த்தான் தம்பி சொல்கிறாங்க.
இப்போ கர்நாடகா வண்டி இங்கே தமிழ்நாட்டில் வரும்போது இங்கேயும் டேக்ஸ் கட்டி தான் ஆகுது.
இப்போ கர் கர்நா கர்நாடகா இப்போ இங்கே இப்போ ரெண்டு நாளாக வரல, தமிழ்நாடு வண்டி வண்டி தான் ஓட்டுது.
ஆ.
பொதுமக்கள் தான் பாதிச்சிருக்காங்க. நீங்கள் அதாவது கவனிச்சிங்களா? டிக்கெட் ரேட் பூரா ஏறிடுச்சு.
ஏறிடுச்சு, இன்க்ரீஸ் ஆயிடுச்சு
வண்டி வண்டி இல்லைன்னா என்ன ஆகும்? டிமாண்ட் ஆக டிமாண்ட் ஆக டிக்கெட் ரேட்டு கூடும். மக்கள் தலையில் தான் விடியும். அது உங்களுக்கு ப்ளோ அதிகமான வண்டிகள் இருக்கும்போது க ரேட் குறையும். கம்மியான வண்டிகள் போ இருக்க இருக்க வண்டி ரேட் குறையும். பெர்மிட்டெல்லாம் ஃப்ரீயாக பண்ணி விட்டால் எல்லாரும் இங்கேயே பண்ணுவாங்க தம்பி. பெர்மிட் இங்கே எங்கே கொடுக்குறீங்க? பெர்மிட் எங்கே சீக்கிரம் வேலை பார்த்து கொடுக்குறீங்க? பெர்மிட் இந்த கொடுத்த பெர்மிட்டை ரினியூல் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்புறம் என்ன, எப்படி நாங்கள் வண்டி ஓட்ட முடியும்?
பெர்மிட்ல உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை இருக்கு?
பெர்மிட்டில் இப்போ இப்போ நான் கொடுத்தாங்க ஆறு மாதம், மூணு மாதம் ஒரு தான், மூணு மாதத்துக்குள்ள ஒரு வண்டியை வந்து நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அவங்க டெம்பரவரியாக மூணு மாதம் தான் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே காலதாவை ஆச்சுன்னா திருப்பி ரினியூல் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ பண்ணலாம். அந்த ரினியூலே பண்ணலை. நீங்கள் எனக்கு தெரியாது, நீங்கள் போய் மினிஸ்டரை பாருங்கள். மினிஸ்டர் கேட்டால் எனக்கு தெரியாது, நீங்கள் டி டிசியை பாருங்கள், இப்படி பந்தாடுறாங்க
ஆமா சார், உங்களுக்கு வந்து இத்தனை முறை பரிம இது அனுமதி கொடுத்துருக்காங்க.
சார். எத்தனை நம்பர் எத்தனை
கால இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. கால அவகாசம் கொடுத்தாங்க. நீங்க பர்மிட்டை பத்தி கேக்குறீங்க. அவங்க பதிவெண் மாத்துறதுக்கு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க டைமிங்.
ஏங்க பிள்ளை மொதல் கல்யாணமே முடியல, பிள்ளை எப்படிங்க பெக்க முடியும்?
ஆமாங்க, உங்களுக்கு பர்மி மூணு வருஷம் மூணு மாசம் மூணு மாசம் ஆறு மாசம் கொடுத்தாங்க இல்லைங்களா?
பெர்மிட்டு கொடுத்தா தான் நான் பெர்மிட்டை கட்டி நான்
ஆறு மாசத்துல உங்களால வந்து தமிழக பதிவெண் கொண்ட வாகனமா மாத்த முடியலையா?
சார்.
அது இல்லை,
எலெக்ஷன் நேரம் சார்.
நீங்க வேற காரணம் சொல்றீங்க.
அதுக்கு தான் சொல்
எலெக்ஷன் எத்தனை நாளுங்க?
இல்லை இல்லை, எலெக்ஷன் தான் சார் அது.
ஆறு மாதம் டைம் கொடு. சரி, ஆறு மாதம் டைம் கொடு.
சார் ஏஆர் வந்து நான் வச்சுக்கிறேன் சார்.
இப்போ இப்போ அதுக்கு
எல்லா காலத்தையும் அவங்க கொடுத்து முடிச்சிட்டேன்.
இப்போ என்ன வண்டி இப்போ அப்போ இப்போ அவங்க அந்த இந்த வாகனத்தை இயக்க சொல்கிறாங்களா? இப்போ ரெவன்யூ பிரச்சனைனால இந்த வண்டியை வண்டி நிப்பாட்டியிருக்காங்களா? ரெவன்யூ எங்களுக்கு வரலன்னு சொல்லி தான் அவங்க சொல்கிறாங்க. ரெவன்யூ வரணும்.
ரெவன்யூ ஒண்ணு வரலன்னு சொல்றாங்க.
ஆ
இன்னொரு குற்றச்சாட்டு, இதுல விபத்து ஏற்பட்டா சம்பந்தப்பட்ட உயிரிழந்த குடும்பத்துக்கு போய் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியும்னு.
அது யா அது அதுக்கு யார் பொறுப்பு? கவர்மெண்ட் அதான் என்எல் வண்டிக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அதிகாரிகளும் அதிகாரமே இழப்பீடு கொடுத்துருவாங்களா?
அதே நேரத்துல நீங்க வெளி மாநிலத்துல பதிவு பண்ணி வச்சிருக்கிற வண்டி இருங்க, அவங்க அரசாங்கம் சொல்றதுங்க, வெளி மாநில பதிவு கொண்ட வண்டினால என்ன ஆகுதுன்னா, இங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவன் மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு டிக்கெட் கொடுத்தானா, அந்த பதிவு பண்ணவன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு டிக்கெட் விற்க
இல்லை பஸ் இல்லை, நீங்கள் ஒரு கார் வச்சு
அது அது
முடியுது. ரெண்டு பேருக்கு டிஃபரன்சியேஷன் வந்து
நீங்கள் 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 தான் நீ நீங்கள் தான் சொல்கிறீங்க
அது யாருக்கு சார் லாபம்? பப்ளிக் தான் லாபம். அது பப்ளிக் தான்
யாருக்கு
பப்ளிக்கு வந்து ரேட்டு கூட
லாபம் அது சார்.
ஏங்க
போடுறாங்க.
மூவாயிரம் டிக்கெட்டு போகுது,
இருங்க, வண்டி ஓட்டுற வண்டி ஓட்டுற அவங்களுக்கு லாபம் இல்லையா? என்எல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கிறவங்களுக்கு லாபம் இல்லையா?
என்ன சார் லாபம்?
யாருக்கு லாபம்?
மூவாயிரம் டிக்கெட்டு போகிறோம் சார். ஒரு நிமிஷம் சார்.
கம்மி ரேட்ல டாக்ஸை கட்டிட்டு நீங்க கம்மி விலையில டிக்கெட் கொடுக்கும்போது இந்த ஓனர் பாதிக்கப்படுறான். யாரு?
எது
தமிழ்நாட்டுல டாக்ஸ் அதிகமா கட்டினா பாருங்க, அவன் டிக்கெட்டை வந்து
தமிழ்நாடுக்கு தானே கட்டுறான் டாக்ஸ்.
இரா இரா டே நீ சும்மாரா நான் சொல்கிறேன்.
அதிகப்படுத்தி விற்கும் போது இவன் பாதிக்கப்படுறான்.
அந்த அதுக்கு தான் சொல்கிறோம், தமிழ்நாட்டிற்குள்ளே ஓடுற வண்டிகளுக்கு நாங்கள் எந்த வித எதிர்ப்பாளரும் இல்லை.
அதே மாதிரி தான் நான் நான் போ நான் நான் வந்து சகோதரத்துவமாக நான் என் வண்டி அங்கே போனால் அவன் வண்டி இங்கே வர்றதானே நியாயம். கர்நாடகாவில் இருக்க வண்டி இங்கே நான் என் வண்டி நாங்கள் நான் நான் தமிழ்நாடு வண்டி இப்போ ஏஐடிடி போட்டுட்டு நான் இதே டாக்ஸி தொண்ணூறாயிரம் கட்டிட்டு கர்நாடகா மதர் டாக்ஸி நான் கட்டணும்னு அவசியம் இல்லை. நான் தொண்ணூறாயிரம் கட்டிட்டு பாம்பே போகலாம், காஷ்மீர் போகலாம், அசாம் போகலாம், டெல்லி போகலாம், நான் எங்கே வேணாலும் போகலாம். நான் போகும்போது அதே உரிமை பக்கத்தில் உள்ள மாநிலத்தில் உள்ள வண்டிக்காரங்களுக்கு இருக்கா இல்லையா? இந்தியாவில் தானே இருக்கோம். இந்தியா மோட்டார் ஆக்டா இந்தியா ஆக்டா தமிழ்நாடு ஆக்டா?
அப்ப எல்லாரும் என்எல் ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டு வந்து தமிழ்நாட்டுல வண்டி ஓட்டணும் ஏத்துப்பீங்களா?
நாங்கள் தான் ஒத்துக்கிறோம்ல, கவர்மெண்ட்டுக்கு ஒத்துழைப்பு தரேன்றோம்ல. நாங்கள் தமிழ்நாடு நான் அதுக்கு அதுக்கு பெர்மிட் தர்றதுக்கு காரணம் சொல்கிறீங்க.
ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டா தான் தமிழ்நாடு
ஆறு மாதம் கொடுத்தேன், நம்ம பெர்மிட் நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல வரீங்களா? இல்லை என்ன என்ன சொல்ல வரீங்க?
மூணு நாள் லாஸ்டா எடுத்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்களா?
எத்தனை வேணா எக்ஸ்டென்ஷன் கொடுங்க சார். இப்போ நாங்கள் ரெடியாக இருக்கோம், நீங்கள் கொடுக்க முடியுமா முடியாதா?
நீங்கள் வந்து அந்த என்எல்ஏஆர் பெர்மிட்டை
ரெண்டு ஒன்று தான் சார். ரிஜிஸ்ட்ரேஷன் சார் மொதல் புரிஞ்சுங்க சார். மொதல் வண்டியை வந்து பேர் வைக்கணும் சார். பெர்மிட்டு போட்டு டாக்ஸி கட்டி அதை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கப்புறம் தான் ரீ நம்பர் ப்ரொசீஜர் மூணு இது
ரெண்டு முறை வாய்ப்பு கொடுத்தாங்க
சார். இங்க
நீ சார் அவர் தவறுதலா சொன்னதை நீங்கள் தவறுதலா புரிஞ்சு தவறுதலா பேசுறீங்க.
சொல்ல சொல்லியாச்சு சொல்லியாச்சு. இங்க வந்து ஆபீசர்ஸ் கிடையாது, காலதாமதம் ஆகுது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரீசன் சொல்றாங்க. இந்த காலதாமதம் வந்து அதர் ஸ்டேட்ல கிடையாது.
இப்ப கொடுத்த பெர்மிட் ஒரு வண்டி ஒரு வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மூணு மாசம் பண்ண பண்றாங்க.
கொடுத்தா மூணு நாள் எங்களுக்கு அங்க என்எல்ல வந்து நீங்க நாகாலாந்துல நாங்க பர்மிட் வாங்கிட்டு வந்து இங்க ஓட்டுறப்ப வந்து நாகாலாந்து பர்மிட் மட்டும் அங்க டாக்ஸ் கட்டி ஓட்டல, தமிழ்நாடு டாக்ஸ் கட்டி தான் ஓட்டுறோம்.
நாகாலாந்து பர்மிட் நீங்க வாங்குறீங்கன்னா நாகாலாந்துல இருந்து சென்னைக்கு வரணும்.
ஆமா, ஆமா, அது எஃப்சிகே சார், எஃப்சிகே
சென்னையில இருந்து நாகாலாந்து போகணும். சொல்லிட்டு இருங்க. ஆனா ரெண்டு ஸ்டேட்டுக்கு மட்டும் போயிட்டு நம்ம ரிட்டர்ன் வந்துடுறோம்.
ஆமா,
அப்படின்னும் போது நாகாலாந்துல நீங்க பர்மிட் போட்டு இங்க சம்பாதிக்கிறீங்க.
சார் அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது. பர்மிட் ரூல் அப்படி கிடையாது.
பர்மிட்
பர்மிட் ரூல் நீங்க நாகாலாந்துல தான் நாகாலாந்துல இருக்கணும், நாகாலாந்துல பிறந்தவன் நாகாலாந்துல இருக்கணும், பீகார்காரன் பீகார்ல இருக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி பீகார்காரங்க வந்து வேலை பார்க்காம இருக்கானா?
சார் இல்ல இல்ல சார், நாகாலாந்து விட்டுருங்க
சார். நீங்க முதல்ல அதை
சார், நம்ம இந்தியன் சிட்டிசன் சார். இந்தியன் நான் இந்தியாக்குள்ள எங்க வேணா ஓட்டுவேன்
சார். பாண்டிச்சேரி வச்சீங்க, பாண்டிச்சேரியில மூணு நாள் நாங்க பர்மிட் கிடைக்குது எங்களுக்கு. ஏன்னா அதே தமிழ்நாட்டில் நாங்கள் அப்ளை பண்ணாக்க மூணு மாசம் எங்களுக்கு இழுத்தடிக்கிறாங்க
சார். நாகாலாந்துல போனா ஒரே வாரத்துல பெர்மிட் போட்டு வண்டி இங்க கொண்டு வந்துடலாம்.
இப்ப வேலை
நாகாலாந்துல தான் ஓட்டணும்னு கிடையாது.
அதுக்காக பாண்டிச்சேரி பர்மிட் போட்டு தமிழ்நாட்டுல நாங்க ஃப்ரீயா
இப்ப நாகாலாந்துல நாங்க என்ன ஆரி ஹரியானா ஓட்டுறோம் நாங்க சொல்ல வரல, நாங்க இங்க ஓட்டுறோம்னு சொல்றோம்ல. இதுக்கே நீங்க ஏன் வழி பண்ண மாட்டீங்க?
தமிழ்நாட்டு டாக்ஸி ஏன் ஒத்துக்கல இவங்க?
டிசி வந்து அறிக்கையில என்ன சொல்றாருன்னா, அகில இந்திய சுற்றுலா அனுமதி சீட்டு பெற்ற அகில இந்திய சுற்றுலா விதிகளின்படி இயங்கும் ஆம்னி பேருந்துகள் தொடர்ந்து இயக்குவதில் எந்த தடையும் இல்லைன்னு சொல்றாரு.
ஆ
அப்படி பண்ணல.
அதே தான் தமிழ்நாடுக்கும்.
சார், உங்களுக்கு பயணிகள் ஏத்த அனுமதி
அந்த வண்டி பிடிக்கலைங்கிறாரு.
பிடிக்கிறாங்கல்ல. இப்போ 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 நேற்று நேற்று பிடிச்சிருக்க வண்டியெல்லாம் தரேன் லிஸ்ட்.
திரும்ப படிங்க. அகில
அகில இந்திய சுற்றுலா அனுமதி சீட்டு பெற்று அகில இந்திய சுற்றுலா விதிகளின்படி இயங்கும்
அவங்க சொல்றது கான்ட்ராக்ட் கேரேஜ் இல்ல, ஆல் இந்தியா பெர்மிட்.
அதான் ஏஐடி.
புரியுங்களா? நாங்கள் பேசுறது இப்போ நீங்கள் அவர் என்எல்னு சொன்னால் நாகாலாந்துலேருந்து ஒரு வண்டி இங்கே நான் பெர்மிட் போட்டு வரோம், மதர் டாக்ஸ் அங்கே கட்டுறோம். இங்கே இருங்க இருங்க ஒரு நிமிஷம். இங்கே தமிழ்நாட்டில் என்ன நாம்ஸ் இருக்குது? இப்போ ஒன் வீக் டிபினா அந்த ஒரு வாரத்துக்கு பத்து நாள் டாக்ஸ் கட்டுறோம். ஒன் டென்த்து இருங்க சார், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா இங்கே டேக்ஸ்னு வச்சுக்கோங்க சார். சார் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டாக்ஸ்னால் நாங்கள் பன்னெண்டாயிரம் ரூபா டாக்ஸ் கட்டுறோம்.
வேல்முருகன், நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். அதாவது வந்து ஃபஸ்ட்டு இருந்தது ரெண்டு permit, contract carriage all India. All India பெர்மிட்டை பொறுத்த அளவுக்கு எந்த பார்டரில் வரமோ பார்டரில் செக் போஸ்ட்டில் டாக்ஸ் கட்டினா தான் வர முடியும். அந்த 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 ஆல் இண்டியா பெர்மிட்டுக்கு எப்படின்னா எங்கே வேணாலும் போகலாம். கான்ட்ராக்ட் கேரேஜ் பெர்மிட்டு டிபி போட்டால் தான் அடுத்த மாநிலத்துக்கு போக முடியும். அதுக்கு வந்து தனியாக பெர்மிட் போட்டு தான் போகணும். ஆனால் ஆல் இண்டியா பெர்மிட்டில் வந்து நம்ம அந்தந்த பார்டரில் பண்ணி பண்ணிவிட்டு நம்ம போ போகலாம் அப்படி இருந்துச்சு. இப்போ one India one nation permit வந்ததில் அது இதே நாம்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து பார்டரில் கட்டிக்கலாம், அல்லது தொண்ணூறாயிரம் ரூபாய் கட்டிட்டு நீங்கள் பல மாநிலத்துக்கும் போய்க்கலாம் அப்படின்னு இருக்குது. இது வந்து இந்த டாக்ஸை வந்து இவங்க வந்து எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டு ஏற்கனவே வழக்கு வந்து நிலுவையில் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் குடிச்சிருக்காரு குடிச்சு குடிச்சிருக்காரு. இப்போ இப்போ ஒன்றும் இல்லை வேல் வேல்முருகன், இதில் வந்து இப்போ நான் இப்போ நாங்கள் உங்களுக்கு விளக்கம் தான் சொல்ல வந்தோம். இது வந்து சட்ட ரீதியாக வந்து நாங்கள் சந்திக்க தான் போகிறோம், டிப்ரிசியேஷன் போட போகிறோம். வண்டி நிப்பாட்டினவங்க மேலே கிளைம் பண்ணுறதுக்கு எல்லாம் இப்போ நிறுத்தி வச்சுருக்காங்க. அது பூராமே வந்து கோர்ட்டில் கோர்ட்டு சட்ட நடவடிக்கை என்ன ப்ரொசீஜராக சட்ட சட்டம் வந்து என்ன சொல்லுதோ அதை அதைப்படி நாங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் தப்பு பண்ணியிருந்தால் சட்டம் கோர்ட்டு வந்து எங்களை தண்டிக்கட்டும், அதிகாரி தப்பு பண்ணால் அதிகாரி தண்டிக்கட்டும். அதனால் நாங்கள் வந்து எங்களுடைய இதை விளக்கத்தை உங்களுக்கு நாங்கள் சொல்கிற பொதுமக்களுக்கும், ஏன்னா தப்பான தவறுல தவறுதான் தவறில் போ போயிட்டுருக்கு. நாங்கள் கோடிக்கணக்கில் முதலீடு போட்டுட்டு நாங்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ நம்ம திருட்டு தொழில் பண்ணுற மாதிரி அருவருப்பாக வந்து பல பேர் பல ஓனர் வந்து ரொம்ப ச இதில் இருக்காங்க. ஏற்கனவே வந்து இந்த தொழில் வந்து இஞ்சி இருதயம் வந்து கல் இதயமாக இருக்கணும். வண்டி இங்கேருந்து போய் இறக்கி விட்றக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரச்சனை வரும் நைட்டில். சிறை பிடிச்ச வண்டிக்கு மட்டும் இல்லை, இப்போ இந்த இந்த இது தவறான தவறுகளை பரப்புறவர்கள் மீதும் அவதூறு வழக்கு வந்து நாங்கள் வந்து
அறிவிப்புக்கு எதிராக நீங்கள் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட போறீங்களா?
ஆமாம்.
இப்போ இந்த மாதிரி வந்து
ஆமாம், நான் இப்போ இப்போ எங்கள் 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 இப்போ அவங்க சொல்கிற மாதிரி இருந்து இல்லைன்னா நான் போடுவேன். இப்போ இன்சூரன்ஸ் கிளைம் ஆகாதுன்னாங்க. எந்த எந்த அடிப்படையில் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகாது? நான் இன்சூரன்ஸ் கட்டியிருக்கேன் ரெண்டு லட்சம், அப்புறம் ரெண்டு லட்சம் நாற்பது ரூபா நாற்பதாயிரம் நான் கட்டிட்டு என் பார்ட்டிக்கு இப்போ என் பாசஞ்சருக்கு இன்சூரன்ஸ் கிளைம் ஆகாதுன்னு அவங்க சொல்லும்போது அந்த இன்சூரன்ஸ் நான் ஏன் கட்டணும்னு வரும். நான் வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கட்டுறேன் ஒரு வண்டிக்கு இன்சூரன்ஸு. இன்சூரன்ஸ் எப்படி கிளைம் ஆகாதுன்னு அவங்க சொல்லலாம். எந்த அடிப்படையில் சொன்னாங்க? எந்த இது வரைக்கும் எந்த வண்டிக்கு எந்த பாசஞ்சருக்கு இத்தனை காலமாக ஓடி இருக்கு வண்டி, எல்லா வண்டியும் எந்த பாசஞ்சருக்கு வந்து இன்சூரன்ஸ் இழப்பு வந்து அரசாங்கம் கொடுத்துச்சு? ஆம்னி பஸ் அதிகாரி அது கொடுத்தாங்களா? அரசாங்கம் கொடுத்துச்சா? இன்சூரன்ஸ் கம்பெனி தானே கொடுத்துச்சு.
இல்லை, இன்சூரன்ஸ் கம்பெனியில் தமிழ்நாடுக்குள்ளே மட்டும் ஓட்டினா ஆக்சிடென்ட் ஆனால் நாங்கள் இப்போ பே பண்ணுவோம்
அப்படின்னு சொல்லி ஏதாவது மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்களா?
அப்படின்னு கிடையாது. ஆல் ஓவர் இந்தியா ப்ளே ஆகும் வண்டி, ஒரு வாகனம்.
மூணு பர்மிட் சொன்னீங்க. எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, மூணு பர்மிட்ல எந்த பர்மிட்ல வந்து நீங்க சொல்லி இப்போ என்ன நீங்க சுற்றுலா பயணிகளா ஏத்திட்டு போறதுக்கு
எல்லா பெர்மிட் தமிழ்நாட்டில் கொடுக்குற பெர்மிட்லேருந்து இந்தியாவில் கொடுக்குற எந்த பெர்மிட்டாக இருந்தாலும் எல்லா வாகனமும் சுற்றுலா வாகனம் தான்.
சார், நீங்க பேசஞ்சர் ஏத்துறீங்க இல்லையா?
ஆமாம்.
நீங்க வந்து ஆனா பாத்தீங்கன்னா அதுல எந்த இதுலயா வந்து பாத்தீங்கன்னா பயணிகளை பொது போக்குவரத்தின் படி பாத்தீங்கன்னா பயணிகள் ஏத்திட்டு போலாம்னு எதுலயா ஒரு இதுல சொல்லியிருக்கா?
பயணிகள் ஏற்றுறதுக்கு தான் அந்த பஸ்ஸு.
இல்ல சார், டிக்கெட் போட்டு நான் சொல்றது
டிக்கெட் போட்டு
சார்,
ஆமாம், ஏடிடி பெர்மிட்டில் இருக்குது. இண்டிவிஜுவல் ஃபேர் கலெக்ட் பண்ணி இப்போ ஒன்றும் இல்லை தம்பி, சுற்றுலானா என்ன, கான்ட்ராக்ட் கேரேஜ் என்னன்னு தெரிஞ்சுங்க. இப்போ உங்கள் வீட்டில் கல்யாணம், நீங்கள் வந்து ஒரு வாட்டி புக் பண்ணுவீங்க.
அப்படிதான் நம்ம இந்த பேருந்துகள் இயக்கப்படுது.
இப்போ அதுக்கு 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 வந்து என்ன பண்ணிட்டீங்க நீங்கள் முன்னாடியே ஸ்டேஜ் கேரேஜ் இருக்குல்ல, அதுக்கு ஸ்பேர் வண்டி கொடுக்குறீங்க ஒன்று ஸ்பேர் பெர்மிட்டுன்னு, அதுக்கு டிபி கொடுத்துட்றீங்க. அதுக்கு டாக்ஸி வெறும் பதினஞ்சாயிரரூவா தான். அந்த வண்டி அவங்க வந்து அந்த ஐம்பத்தஞ்சு சீட்டு வச்சு அந்த வண்டி அவங்க வந்து கல்யாணம் கல்யாண சவாரி இதெல்லாம் அவங்க அவங்க இயக்கிக்கிறாங்க. சரியா? இப்போ எங்களுக்கு கொடுத்த வண்டியை வந்து நாங்கள் என்ன பண்ணுறது, சுற்றுலா பண்ண முடியாது. இப்போ அது போக எப்படின்னா அந்த கம்பெனி கான்ட்ராக்ட் வண்டிலாம் இருக்கு பாருங்கள், பிவிசி பெர்மிட்டுன்னு தனியாக, அது ரொம்ப சொப்ப சொப்ப டாக்ஸ் தான். அந்த வண்டிக்கும் பெர்மிஷன் வாங்கிட்டு மற்ற ஸ்டேட்டுக்கு இப்போ குறிப்பாக போய் அவங்க போய் எங்கே வேணாலும் சுற்றுலாவுக்கு போ போகிறதுக்கு அதுக்கும் பெர்மிஷன் கொடுத்தாச்சு. இப்போ நாங்கள் கட்டுற டாக்ஸி நாலாயிரரூபா, அவங்க கட்டுறதெல்லாம் வெறும் பதினஞ்சாயிரரூபா ஒரு குவார்ட்டருக்கு ஐம்பது வண்டி ஐம்பது சீட்டுக்கு. நாங்கள் கட்டுறது ஒரு சீட்டுக்கு நாலாயிரரூபா பர்த்துக்கு. நாங்கள் வந்து இவ்வளோ டாக்ஸி ஏன் கட்டுறோம்னா, இது வந்து அரசாங்கமே வந்து ஏற்றுக்கிட்டு டிக்கெட் போட்டு ஓட்டுறதுக்கு எங்களுக்கு எல்லாமே இது இது வழி வகுத்து கொடுத்துச்சு. பஸ் ஸ்டாண்டே கட்டி கொடுத்து, பஸ் ஸ்டாண்டு அப்புறம் எங்களுக்கு கொடுத்தாங்க
ஆல் இண்டியா பர்மிட்ல மட்டும் தான் நீங்க பயணிகள் ஏத்த முடியும்.
இல்லை பா
நீங்க சொல்றபடி பார்த்தா ஆல் இண்டியா பர்மிட்ல மட்டும் தான் நீங்க பயணிகள் ஏத்த முடியும்.
ஆல் இண்டியா, ஆமாம், ஆல் இண்டியா பெர்மிட்டில் மட்டும் பயணிகளை ஏற்றலாம்.
ஆஹா,
ஆனால் அதை ஏற்றலாம்.
ஆ, மீதி ரெண்டு பர்மிட்ல வந்து உங்க ம்
கான்ட்ராக்ட் கேரேஜை ஓட்டவே கூடாது. கான்ட்ராக்ட் கேரேஜ் நீங்கள் சொல்கிற மாதிரி குறிப்பாக ஏற்றி குறிப்பாக கல்யாண சவாரி அந்த மாதிரி தான் ஓட்ட முடியும்.
எத்தனை பேருந்துகள் நீங்க சொல்ற மாதிரி உங்க சங்கத்துல தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரி ஆம்னி பேருந்துகள்ல எல்லா பேருந்தும் ஆல் இல்ல சார், எல்லாமே ஆல் இண்டியா பர்மிட்டா?
நாங்கள் இப்போ அரசாங்கத்துக்கு அதான் தம்பி கோரிக்கை வைக்கிறோம். எங்கள் ஆம்னி பேருந்துகளை பயணிகளை ஏற்றி இறக்குவதற்கு அனுமதி வழங்கி உத்தரவிடணும்.
இல்ல ஆல் இண்டியா எல்லாமே ஆல் இண்டியா பர்மிட் இருக்கா எல்லா பஸ்ஸும்?
ஆல் இண்டியா பெர்மிட் இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஏ ஏற்கனவே ஏற்றுக்கிட்டாங்கல்ல. இப்போ இப்போ இந்த வண்டி ஏற்றுக்கிட்டாலும் அப்புறம் அதிகாரி என்ன சொல்கிறாங்க, இந்த வண்டி ஓடலாம் அந்த வண்டி ஓடக்கூடாதுன்னு என்ன
ஏத்துக்கிட்டாங்க, யார் ஏத்துக்கிட்டாங்க சார்? ஏத்துக்கிட்டாங்கன்னா யார் ஏத்துக்கிட்டா?
இல்ல சார், நான் வெரி சிம்பிள், நான் கேட்கறது ஒரு இல்ல சார், நூறு பஸ் உங்க ஓடுதுன்னா எத்தனை பேருந்துகள் வந்து ஆல் இண்டியா பர்மிட்ல இருக்கு?
அர்த்தம்? இந்த என்ன அர்த்தம் எனக்கு தெரியல, கொஞ்சம் சொல்லுங்கள்
நூறு பஸ்ஸுனா இருபது பஸ்ஸு ஆல் இண்டியா இருக்கும்.
இல்ல நீங்க க- நான் என்ன கேட்கறேன்னா
சதவீ
தம்பி. பன் எட்டு வருஷத்துக்குள்ள உள்ள வண்டிகள் மட்டும்தான் ஆல் இண்டியா பெர்மிட்டாக இருக்க முடியும் தமிழ்நாட்டில்.
ஆ எத்தனை பஸ் இருக்கு உங்க இதுல?
மாடல் மாடல் எட்டு வருஷம் கிட்டத்தட்ட
இல்ல நீங்க
இல்லை, இப்போ பன்னெண்டு வருஷம் ஆக்கிட்டாங்க எல்லா ஸ்டேட்
ஒரு எல்லாரும் அதர் ஸ்டேட்டு போகணும்னு நினைக்கிறவங்க அதர் ஸ்டேட் ஓட்டணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
போதே ஆயிரம் வண்டி, இந்த எண்ணூறு வண்டிக்குமே அதுதானே பிரதர்.
இப்போ இப்போ நான் வந்து கேரளாவுக்கு ஓட்டணும்னு நினைக்கிறேன் வச்சுக்கோங்க.
இல்லை, இருபது பர்சன்ட்
தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு ஓட்டணும்னு நினச்சா ஆல் இண்டியா போடுவேன். நான் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் ஓட்டணும்னு போட்டால் கான்ட்ராக்ட் கேரேஜ் போடுவேன். இப்படி தான் ஓட்டிகிட்டு இருக்கோம் இப்போ ப்ரொசீஜர். ஏன்னா ஸ்டேட்டுக்குள்ளே நான் எங்கே போகும்போது டிபி வாங்கிட்டு போக வேண்டியதில்லை. அந்த இன்னொரு பெர்மிட் சொன்னேன் பாருங்க, அது வந்து நம்ம இங்கே சென்னையில் வாங்கியிருந்தேன்னா சென்னையில் மட்டும் தான் ஓட்ட முடியும். நான் காஞ்சிபுரம் போகணும்னா கூட டிபி போடணும்.
சரி, இப்போ ஒவ்வொரு வாட்டியும் உங்களை கூப்பிட்டு வச்சு தானே பேசி டிசி வந்து பேசுறாரு, எல்லா சங்கமும் போறீங்க, அங்க என்ன பேசுறீங்க, வெளியே வந்து ஏன் இப்படி கோவப்படுறீங்க?
கரெக்டாக இப்போ போ போன மீட்டிங்க்கு முன்னாடி வரைக்கும் டிசி எல்லா அவர் செஞ்சது எல்லா விஷயங்களுக்கும் நாங்கள் ஒத்துழைச்சோம், எல்லாம் பண்ணோம். போன வாட்டி இப்போ டிசியை பற்றி நாங்கள் எங்கள் எந்த எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்ல அப்பனா
ஆனால் சில அசோசியேஷன் வந்து இப்போ இப்போ பேசுறீங்கல்ல, இதெல்லாம் சில அசோசியேஷன் போய் அவரை வந்து ராங்காக வழி நடத்துகிறாங்க. இந்த வண்டிலாம் எங்களுக்கு பாதிப்பு, இந்த வண்டினால அந்த வண்டி எங்களுக்குள்ள எங்களுக்குள்ள
இல்ல இப்ப பர்மிட் வந்து இப்போ டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷனை மாத்துறதுக்கு இவ்வளவு காலதாமதம் ஆகுதுன்னு சொல்லி அவர்கிட்டயே அந்த புகார் சொல்லி
அவர்கிட்ட சொல்லியாச்சு. அவரே வந்து கேட்டு விஜிலன்ஸில் விஜிலன்ஸ் விஜிலன்ஸில் ரைட் பண்ணிடணும் அவரே சொன்னார்.
இல்லை, இந்த இந்த மீட்டிங்கில் கேட்கும்போது அவருக்கு அவர் மினிஸ்டரை போய் பார்க்க சொன்னார். இருங்க, இந்த தவணை கேட்டோம்,
வாங்க.
வாங்க வாங்க பாய்.
எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நாள் தான் டைம் கேட்டாப்புல. அது ஏ ஒன் மூர்த்தி அவர் நாற்பது வண்டி இருக்குது. அவர் எந்திரிச்சு கேட்கும்போது சுத்தமாக கொடுக்க முடியாது எனக்கு, நான் கொடுத்தது இருங்க, கொடுத்தது முடிஞ்சு
நீங்க பேப்பர் கொடுத்து அது ஒர்க் ஒர்க்கு வேகமா படுத்துறது.
ஒர்க்கு ஏன் முடியலை? எல்லா இடத்துலையும் ஃபைனான்ஸ் போடாமல் இன்றைக்கி மோட்டார் எந்த தொழிலுமே ஃபைனான்ஸ் போடாமல் பண்ண முடியாது. நடுத்தரமான மக்கள் தான் நம்ம எல்லாமே ஓட்டுறோம். அப்படிங்கிற ஃபைனான்ஸ் கிளியர் ஆகாமல் என்ஓசி கொடுக்க மாட்டேன். கரெக்டாக.